கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படி வந்து கடகராசிக்கு சிறப்பான பலன்களை தரப்போகுது அப்படின்றவங்களுக்கு, அஷ்டம சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த கொண்டு வந்தவங்களுக்குலாம் இப்போ வந்து ஒரு பெரிய ரிலீஃப்னு சொல்லலாம். குரு வந்து சாதாரணமாக 5, 9, 11 என்ற இடங்களில் வரும்பொழுது முழுமையாக நன்மையை செய்வார். உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு 6, 9 கூடியவர். 6ஆம் அதிபதி 11க்கு வந்தாலும் நன்மையே செய்ய போகிறார். அங்கே ஏற்கனவே பாக்கிய அதிபதி அவர் லாபத்துக்கு வந்து அமரும் பொழுது இன்னும் கூடுதல் நன்மையே அப்படின்னு வந்து சொல்லலாம். கடகராசிக்கு இது வரைக்கும் தொழிலில் இருந்த அனைத்து விதமான தடைக்கற்களையும் உடைத்து படிக்கற்களாக மாற்றி தருவார். ஆமாம், 8ஆம் இடத்தில் சனி வலி வேதனையை தந்து இருந்தாலும் அங்கே 8ஆம் இடத்தில் 8ஆம் அதிபதி ஆட்சி. அப்போ ஒரு பிரச்சனையை கொடுத்த சனீஸ்வர பகவான் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை இந்த குரு பெயர்ச்சியால் தரவிருக்கிறார். சனி கொடுத்த ரணத்துக்கெல்லாம் இப்போ குரு வந்து மருந்து போட போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். 3 என்ற முயற்சி ஸ்தானத்தில் கேது இருந்து தடைபடுத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து தடைக்கற்களையும் நீக்க போகிறார். குருவுடைய சிறப்பு பார்வையான 5ஆம் பார்வை. உங்கள் எண்ணங்கள், லட்சியங்கள், அபிலாசைகள், உங்களுடைய கொள்கைகள், நீங்கள் போட்ட வியூகங்கள் எல்லாம் நினச்சது நினச்ச மாதிரியே நடக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன நினைக்கிறீங்களோ நினச்சது நினைக்காதது இதெல்லாமே நடக்க போகுது. அதே போல் உதவி, இவங்கக்கிட்ட நான் இந்த உதவியை எதிர்பார்த்தேன் அப்படின்னு காத்திருந்தாலும் கேட்காத இடத்தில், கேட்ட இடத்துல கேட்காத இடத்துல எவ்வகையிலும் உதவிகள் கிடைத்து உங்கள் லட்சிய பாதையில் நீங்கள் வெற்றி கொடி நாட்டுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாத்துக்குமே இப்போ வந்து தயாராக இருக்கக்கூடிய காலம். ஒரு சோம்பி போய் ஒரு மூலையில் உட்காரல, அப்படி சுணக்கமாக இருந்திருந்தால் கூட இந்த காலகட்டம் அந்த 3 என்ற கர்மாவின் கர்மாஸ்தானத்தை வந்து குருவின் சிறப்பு பார்வை 5ஆம் பார்வை பார்க்கறதுனால உங்களுடைய அபரிமிதமான ஒரு முயற்சியும் செயல்பாடுகளும் தீவிரமான உழைப்பும் உங்களை வெற்றி படுகட்டிகளில் ஏற வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் படிப்பில் இருந்த அந்த சுணக்க நிலைகள்லாம் நீங்கி நல்ல தெளிவான ஒரு வந்து படிப்பு வந்து இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு படிப்பில் வந்து நீங்கள் கேட்ட கேள்வி, அது மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, ரொம்ப சிறப்பாக இருப்பது. இது வரைக்கும் எனக்கு கேது உட்கார்ந்து ஒரு ஹேண்ட் ரைட்டிங் கூட எனக்கு சரியாக வரலன்றவங்களுக்குலாம் இப்போ ஒரு ஹேண்ட் ரைட்டிங்கில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் செய்து அதன் மூலம் வந்து ஒரு சிறப்பான ஒரு மதிப்பெண்கள் 60 மார்க் எடுக்கணும்னு நினச்சா கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, 90 மார்க் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வெளிநாட்டு கல்வி, உயர்கல்விகளில் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸு, நல்ல ஒரு இது வரைக்கும் ஒரு PhD ஆராய்ச்சி கல்வி இதெல்லாம் வந்து பண்ணி கொண்டிருந்தவங்களுக்கெல்லாம் அதற்காக முடிச்சுட்டு அந்த சர்டிஃபிகேட்ஸ் வாங்குவது எல்லாமே உங்களுடைய எதிர்காலத்துக்கான ஒரு சிறப்பான திட்டங்கள், கல்வியில் இது வரைக்கும் சோம்பேறியாக இருந்தவங்க கூட இப்போ ரொம்ப சுறுசுறுப்பாக வந்து செயல்படக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பெண்களுக்கு கேட்கவே வேண்டாம். குடும்பத்தில் இருந்த அந்த மன உளைச்சல், மன அழுத்தம் இதெல்லாம் நீங்கி இப்போ வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். குடும்ப உறவுகளுக்கிட்டே இருந்த பிணக்குகள்லாம் இப்போ நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கணவன் மனைவி உடல்நிலையில் இருந்த அந்த குறைபாடுகள் நீங்கி உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு நிலை ஏற்படும், ஒரு இணக்கம் ஏற்படும். இது வரைக்கும் ஒரு பூசலாக இருந்தது, சண்டையாக இருந்தது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நல்ல ஒரு மனமகிழ்வு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள், ஆடை ஆபரணம், அத்தியாவசிய பொருள் சேர்க்கை இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். தங்கத்தில் முதலீடு செய்வது, நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த எந்த ஒரு பொருளுமே இந்த பிராண்டடாக வாங்கக்கூடிய சூழல்கள்லாம் இப்போ இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், சுப பேச்சுவார்த்தைகள், அதில் போய் வந்து நீங்கள் கலந்து கொள்வது இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இது வரைக்கும் வியாபாரிகள் வந்து தொழில் வளர்ச்சிக்காக ஒரு வங்கிகளில் கடன்லாம் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் முற்றிலுமாக அடைக்கக்கூடிய வாய்ப்பு. தொழிலில் இருக்கக்கூடிய நேர்முக மறைமுக எதிரிகள் அனைவரையும் இனம் கண்டு அவங்களெல்லாம் எப்படி நம்ம கையாளணும், இது வரைக்கும் வந்து தேவையில்லாத பழிப்பாவத்துக்கெலாம் ஆளாகன அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாமே கூட அதுலேருந்து எப்படி வந்து ரிலீஃப் ஆகிறது, நம்ம எப்படி அதை மேம்படுத்திக்குவது, இல்லை அந்த இடங்கள்லேருந்து நம்ம எப்படி நெளிவு சுழிவாக வருவது என்பதெல்லாம் வந்து இப்போ நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளலாம். விவசாயத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இப்போ நீர்வளமும் நிலவளமும் பெருக செய்வீங்க. உங்கள் நிலத்தில் விளையும் பொருட்கள் வந்து ரொம்ப ஒரு நல்ல மகசூல் நல்லா இருந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து அதன் மூலம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைப்பது. பூமிக்கு கீழ் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், இப்போ ஒரு வெங்காயம், கேரட்டு, பீட்ரூட்டு, வேர்க்கடலை இதனுடைய விளைச்சல்கள்லாம் அதிகரிக்க அதன் மூலம் லாபத்தை சம்பாதிப்பீங்கன்னு சொல்லலாம். உற்பத்தி துறையில் இருப்பவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு டிமாண்ட் ஆகிடும். வாடிக்கையாளர்களிடம் நல்ல வரவேற்பு இதெல்லாம் கிடச்சி அதன் மூலம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு லாபத்தை வந்து அடையக்கூடிய காலகட்டம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்து தசாபுத்திலாம் சிறப்பாக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய பலன்களும் வந்து ரொம்ப அதிகப்படியாகவே இருக்குன்னு சொல்லலாம். மன பயம் வந்து அதே போல் ஒரு நிம்மதியற்ற சூழல்லாம் இப்போல்லாம் நீங்கி சந்தோஷம் பெருகும். ஒரு நம்பிக்கை, ஒரு மனதைரியம்லாம் அதிகமாக இருக்கும். உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறது, எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது. அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வந்து ஒரு மதிப்பு மரியாதை, உங்கள் ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து கொடிகட்டி பறப்பது, உங்களுடைய நீண்ட நாள் கனவெல்லாம் வந்து ஒரு சிறப்பாக நடைபெறுவது, அதே போல் நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைப்பது. திரைக்கு முன்னால் பின்னால் இருப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான இது. இசைத்துறையில் இருப்பவர்களுக்கு ரொம்ப அது ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் கிடைப்பது, செல்வ செழிப்பு, புது ஒப்பந்தங்கள் ஏற்படுவது, உங்கள் புகழ் இங்கல்ல வெளிநாட்டிலையும் உங்கள் புகழ் வந்து சிறப்பாக பரவும், பேர் புகழோட வருமானமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் தொழிலில் ஒரு முன்னேற்றம் இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். தசாபுத்தி சிறப்பு இல்லைன்னா நம்ம அந்த இடத்துலையும் கொஞ்சம் வந்து செய்யக்கூடிய தொழிலை வந்து கொஞ்சம் மன நிறைவோடு செய்யணும். இதுவும் வந்து இங்கே வந்து உங்களுக்கு கோடிட்டு காட்டப்படுகிறது. இதை வந்து நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த தொழில்னு நம்ம சொன்னால் எல்லா விதமான தொழிலும் சொல்லிடலாம். இயந்திரத்துறையாகட்டும், ஒரு கணினி சார்ந்த துறையாக இருக்கட்டும், அச்சுத்துறையாகட்டும், இதெல்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் இன்னும் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி. ஒரு டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்துகிறோம் அப்படின்னாலும், அதே போல் கடல் கடந்து வேலை செய்பவர்கள், அயல்நாட்டு வேலை அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த பிஆரு, பாஸ்போர்ட் விசாலெல்லாம் சிக்கல்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து நீங்கிலாம் கிடைப்பது, இதெல்லாமே இருக்கும். ஒன்றே ஒன்று நான் திருப்பியும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், தசாபுத்தி மட்டும் சிறப்பு இல்லைன்னா வேலை விஷயங்கள்லையும் பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் போன்ற விஷயங்களையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் வந்து இங்கே அறிவுறுத்தப்படுகிறது. மற்றபடி அஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டிருந்த நம்முடைய கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான நேரம். ஒரு நீண்ட காலமாக ஒரு நோயில் வந்து மாட்டிக்கொண்டிருக்கிறோன்னா அவர்களுக்கும் வந்து ஒரு வேறு ஒரு மருத்துவத்தின் மூலம் ரொம்ப சிறப்பாக வந்து அந்த வைத்தியங்கள் வந்து நமக்கு கிடைப்பது. காதல் மலர்ந்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணை எனும் பெற்றோருடைய ஆசைகள் கிடைக்கப்பட்டு திருமணம் நடைபெறுவது. ஒரு சிலருக்கெல்லாம் புது காதல் உருவாவது, இனம் மனம் மொழி தாண்டி. அதே போல் கணவன் மனைவியுடைய பிரச்சனைலாம் இருந்ததுன்னா ஒரு சிலருக்கு தீர்ப்பது, இல்லை டிவோர்ஸே போட நாங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டோம் அப்படின்றவங்கெல்லாம் வந்து தசாபதிலாம் சிறப்பாக இருந்தால் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து சேர்ந்துருவது, இல்லது பிரிவதற்கு இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த தெளிவான முடிவை எடுப்பது, இதெல்லாமே இருக்கும். குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள், அவங்க முன்னேற்றங்கள் இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்குலாம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க அந்த சுப நிகழ்வுகள் நடைபெறுவது, ஒரு குழந்தை பிறப்போ ஒரு திருமணமோ நீண்ட நாள் தடைப்பட்ட அந்த குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் நடைபெறுவது, இதெல்லாம் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு ஒரு வீடு, ஒரு நிலையான சொத்தை ஏற்படுத்தி கொடுத்தோம். பூர்வீக சொத்தில் இருந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீக சொத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி குடும்ப உறவுகளுடன் பேசி ஒரு சுமூகமான முடிவு எடுப்பது. சகோதர சகோதரர்கள பிரச்சனை, எங்கள் குடும்பத்தில் பங்காளிகள் பிரச்சனை அப்படின்னா ஒரு பெரியவர்கள் மூலம் ஒரு பேச்சுவார்த்தை செய்து அவங்கெல்லாம் குடும்பத்தோட ஒன்றாவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக மொத்தத்தில் கடகராசிக்கு இந்த காலகட்டம் அனைத்து விதமான செயல்பாடுகளும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன தசாபுத்தி சிறப்பு இல்லைனா மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் அதையும் சொல்லி வச்சுருக்கோம் இல்லையா, கூடுதல் கவனத்துடன் எதில் வேலை செய்கிற இடங்கள்லையும் அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கலையா அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த இந்த மனக்கசப்புகள்லாம், அதாவது சம்மந்தமே இல்லாமல் நம்மளை கண்டு வந்து எல்லாம் நகர்ந்து போயிருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த குதர்க்க பேச்சு பேசி நம்மளை பார்த்தாலே என்ன ஒரு எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்குறது, அப்படி இருந்த நிலைகள்லாம் இப்போ வந்து இந்த சனியால், அஷ்டம சனியால் ஏற்பட்ட அனைத்து விதமான தீய விளைவுகளையும் இந்த 11இல் வரக்கூடிய குரு வந்து நமக்கு அதை மாற்றி தருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அதிகப்படியான மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ படிப்படியாக அதிலேருந்து வெளியே வந்து நீங்களும் வந்து திறம்பட செயல்பட்டு உங்கள் வாழ்நாளை வந்து சிறப்பாக்கி கொள்ளக்கூடிய காலங்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. அஷ்டம சனியிலையும் ஒரு அதிர்ஷ்டமான பாதையையும் நோக்கி ஒரு ஆரோக்கியமான வாழ்வையும் ஒரு சிறப்பான பொருளாதாரத்தையும் ஒரு சிறப்பான குடும்ப சூழலையும் நீங்கள் வந்து இனி வரும் காலகட்டங்களில் வந்து நீங்கள் வந்து மேற்கொள்ள போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்ப உறவுகளாகட்டும், தேக ஆரோக்கியம், பொருளாதாரமெல்லாம் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் வந்து வலுப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து நீங்கள் நிறைய ஜீவசமாதி வழிபாடு, அதே போல் நிறைய ஏழை எளியவர்களுக்கெல்லாம் வந்து தான தர்மம் பண்ணுவது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் நீங்கள் என்ன மாதிரியான ஒரு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதியே சந்திரன் தான். இப்போ இந்த அஷ்டம சனியும் நடந்து கொண்டிருக்குது. இல்லை உங்களுடைய கர்மா ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை நவகிரகங்களே சிறப்பாக அமையணும், எல்லா விதமான தோஷங்களும் போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, வியாழக்கிழமைகளில் நம்ம திருப்பதி சென்று பாலாஜியை, அதாவது பெருமாளை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. வியாழக்கிழமை என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே திருப்பதி திருமலையில் வந்து நமக்கு பெருமாள் வந்து அலங்காரம், அந்த அலங்காரம்லாம் எதுவும் இல்லாமல், அணிகலன்கள்லாம் இல்லாமல் அவர் வெறும் வந்து கண்மலர் திறந்து நெற்றியில் திருமண்ணோடு காட்சியளிப்பார். அப்போ அவருடைய கண்கள் திறக்கப்பட்டிருக்கும். அந்த நேரங்களில் போய் நம்ம அதுவும் 11 to 12 சந்திர ஓரையிலேயே சென்று நம்ம வெங்கடாஜலபதியை வணங்கி விட்டு வரும்போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த கர்மாவை எல்லாம் தீர்த்து, ஏன்னா அந்த நேரத்தில் அவர் வந்து நம்மளை கண் திறந்து பார்ப்பதாக ஐதீகம். அந்த நேத்திர தரிசனத்தை எப்போதெல்லாம் இயன்ற போதெல்லாம் வியாழக்கிழமையில் இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் போய் சென்று விட்டு வழிபட்டு வரும்போதோ, இல்லை வாழ்நாள் முழுவதும் எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வியாழக்கிழமையை போய் இந்த நேத்திர தரிசனத்தை குறிப்பாக சந்திர ஓரையில் செய்துவிட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வாய்ப்பு, தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலே நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நமக்கு கடகராசி அன்பர்களுக்கு அனைத்து வகையிலுமே ஒரு தொழிலாக இருந்தாலும், ஒரு உறவுகளாக இருந்தாலும், ஒரு திருமணம் சார்ந்த விஷயம், வழக்குகளில் வெற்றி அப்படின்னு சொல்லியாச்சு. இது வரைக்கும் வழக்குகள் போய்கிட்டு இருந்தது, அந்த வழக்குலேருந்து நாங்கள் ரிலீவ் ஆக முடியுமா அப்படின்னா 11 தான் முழுமையான லாபத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியாச்சு.
6 போய் 11ல் உட்காந்துருச்சுன்னா எப்படி, இவனை எதிரின்னு நினச்சேன், இவன் வந்து எனக்கு வந்து நண்பனாக இருக்கிறான் அப்படின்னு எதிரியாக நினைத்தவர்கள் கூட இப்போ வந்து நண்பனாக மாறக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். எந்த விதமான வழக்குகளும் இப்பொழுது உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தரும் அப்படின்னு வந்து சொன்னால் அது மிகை கிடையாது. கடகம் இனிவரும் காலகட்டங்கள் கனிவான காலம், அது மட்டும் இல்லை, ரொம்ப அருமையான அற்புதமான காலகட்டம். ஏழரை சனியில் ஒரு மூச்சு விடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இன்னும் உங்களுக்கு வந்து தசாபுதிலாம் சிறப்பாக இருக்கும்போது இதை சொல்லியிருக்கின்ற பலன்கள் இன்னும் ரெட்டிப்பு மடங்காக இருக்கும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்துக்காக தான் இந்த குரு வந்து சிறப்பாக செயல்பட போகிறாரா, அந்த குரு குடும்ப உறவுகள் பிரச்சனை தீர்க்க போகிறாரா, பொருளாதாரமாக தேக ஆரோக்கியத்திலலாம் வந்து முன்னிறுத்த போகிறாரா என்பதற்கு உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எப்பயும் குருனாலே 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள், வயதானவர்கள், குருமார்கள், நம்ம நல்லா இருக்கும்னு நினைக்கிற வெல்விஷர், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இயலாத நிலையில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நம்ம முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யலாம். அது உடல் உழைப்பாக இருக்கட்டும், இல்லை நமக்கு வந்து ஒரு ஆடை அன்னதானம், இல்லை நமக்கு அவங்களுக்கு என்னவோ அவங்க சூழ்நிலையை பார்த்து நம்ம உதவி செய்யும் பொழுது இறைவன் நம்மளுக்கு ஓடோடி வந்து கருணை செய்வார். நிறைய அன்னதானம் வழங்குங்க. இப்போ வரக்கூடிய காலங்கள்லாம் நமக்கு வெயில் காலம் தான், நீர்மோர், அதே போல் பால் பௌர்ணமிகளில் வழங்கும் பொழுது, இல்லை அரிசியை அன்னதானமாக வழங்கும் பொழுதுலாம் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களே நடைபெறும். கடக ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு கூட ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும். எந்த துறையில் இருப்பவர்களுக்குமே உங்கள் துறையில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணப்படும் இனி வரும் காலங்களில்னா அது மிகையே கிடையாது.